புத்தளம், கிளிநொச்சி, திருகோணமலை, மன்னார் மாவட்டங்களில் பெரும்போக அறுவடை ஆரம்பமாகியுள்ளது. புத்தளத்தில் சுமார் இருபத்தி நான்காயிரம் ஹெக்டேரிலும், கிளிநொச்சியில் சுமார் எழுபதாயிரம் ஹெக்டேரிலும், திருகோணமலையில் ஏறத்தாழ ஒரு லட்சத்து இருபதாயிரம் ஹெக்டேரிலும் இம்முறை பெரும்போக செய்கை மேற்கொள்ளப்படுகிறது. கிளிநொச்சி அக்கராயன்குளம் கமநல சேவை நிலையத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட சுமார் ஆறாயிரத்து முன்னூற்று எழுபத்து நான்கு ஏக்கர் நிலப்பரப்பில் தற்போது பெரும்போக செய்கை மேற்கொள்ளப்படுகிறது.
அன்னளவாக நெல்லின்ற விலை அரசாங்கம் இதுவரையில் ஒரு தீர்மானத்தை இந்த அறுவடை காலத்தில் நிர்ணயிக்க இல்லை. எங்களுடைய இப்பத்திய செலவுக்கு ஒரு மூ ஒரு கிலோ நெல்லுக்கு நூற்றி முப்பது ரூபா கிடைக்குமாக இருந்தால் தான் நாங்கள் அந்த போதிய அளவு லாபத்தை அடைய முடியும்.
எங்களுக்கு சரியான நிர்ணய விலை இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு விலைக்கு வந்து இந்த புரோக்கர் மூலம் வந்து நெல்லை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் சரியான விலை இன்னுமே தீர்வு இல்லை எங்களுக்கு நெல்லுக்குரிய விலை. எனவே அரசாங்கம் வந்து இதுக்கு நெல்லுக்கான சரியான ஒரு விலையை வந்து தீர்மானிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திருகோணமலை கிண்ணியா குறிஞ்சாங்கேணி கமநல சேவை நிலையத்திற்குட்பட்ட பூவரசந்தீவு, பால்துறை, தக்குவா நகர் பகுதிகளில் தற்போது அறுவடை இடம்பெற்று வருகிறது.
இந்த நெல் கொள்வனவு அரசாங்கம் கொள்வனவு செய்யாத போது தனியார் அவர்கள் நாங்கள் சொல்லுகிற விலைக்கு தாருங்கள் என்று கேட்கின்றார்கள். விவசாயிகள் அந்த நெல்லை சேமித்து கூட வைத்திருக்க முடியாது.
தனியார் வந்து நூற்றி பதிமூணு ரூபாய்க்கு இந்த நெல் எடுக்கிறாங்க. ஆனால் வந்து இது அரசாங்கம் வந்து எங்களுக்கு நூற்றி நாற்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா கொள்வனவு செய்வாங்கன்னாக்கா எங்களுக்கு இந்த லாபத்தை கொஞ்சம் அடையலை. அதனால் இப்போது தனியாருக்கு வந்து நெல் கொடுக்கறதால நாங்கள் போதிய நஷ்டங்களை வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம்.
இந்த வேளையிலே இந்த அரசாங்கம் அந்த நெல்லை கொள்வனவு செய்வதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இதேவேளை நெல்லை கொள்வனவு செய்வதற்குரிய நிதியை வங்கிகளின் மூலம் அரசாங்கம் குறைந்த வட்டி வீதத்தில் வழங்க வேண்டும் என கிளிநொச்சி மாவட்ட அரிசி ஆலை உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
அரசாங்கம் முதல் கட்டமாக நெல்லின் விலையை அறிவிக்கணும், அரிசியின் விலையை சரியான முறையில் அறிவிக்கணும். அடுத்த கட்டம் நெல்லு கொள்வனவு செய்வதற்குரிய காசை வந்து வங்கிகள் மூலம் குறைந்த வட்டி வீதத்தில் த தந்துதவ வேணும். இப்போ தற்சமயம் வங்கிகள் வங்கிகள் நெல்லு கொள்வனவு பதிமூன்று வீதத்தில் பிஓசி பேங்கால் எங்களுக்கு தரப்பட்டிருக்குது. அப்போ நாங்கள் அதுகளை கணக்கு பண்ணி அவங்க கண்ட்ரோல் விலைக்கு அரிசி விற்கிறன்றது ரொம்ப கஷ்டமான விடயம்.
இதேவேளை வடமாகாணத்தில் சுமார் முப்பதாயிரம் மெட்ரிக் டன் நெல்லை கொள்வனவு செய்வதற்கு நெல் சந்தைப்படுத்தல் சபை தீர்மானித்துள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவிக்கின்றார்.
நெல் சந்தைப்படுத்தும் திணைக்களத்திற்கு வடக்கு மாகாணத்திலே முப்பதினாயிரம் மெட்ரிக் டன் நெல்லினை கொள்வனவு செய்வதற்காக அனுமதிகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும், அதிலே அன்னளவாக பத்தாயிரம் மெட்ரிக் டன் நெல்லினை கிளிநொச்சி மாவட்டத்திலே வாங்குவதாக உத்தேசித்திருப்பதாகவும் நெல் சந்தைப்படுத்தும் திணைக்களம் அறிய தர தந்திருக்கின்றது. அதற்கு அப்பால் இந்த பதினைந்தாம் தேதிக்குள் நெல்லுக்கான ஒரு நிர்ணய விலையை நிர்ணயிப்பதாகவும் அறிய தந்திருக்கின்றார்கள். இதற்கு மேலதிகமாக வடக்கு மாகாண சபையினாலே கூட்டுறவு சங்கங்களினூடாகவும் நெல் கொழு கொள்வனவு செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டு அவர்களுக்கான நிதியும் விடுவிக்கப்பட்டிருப்பதாக அறிய தரப்பட்டிருக்கின்றது.
இதனிடையே வடமாகாணத்தில் பெரும்போக அறுவடை ஆரம்பமாகியுள்ள நிலையில் அதன் நிவாரணம் மக்களை சென்றடைய வேண்டும் என சிறிய நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் வலியுறுத்துகின்றது.
අපේ රටේ මුලින්ම අස්වනු නෙලීම ආරම්භ වන්නේ මෙරටේ උතුරු කරෙන්.
නැත්තම් මේ රටේ අස්වනු නෙල්ලා මේ මේ රටේ ජනතාවගේ වී වලින් ලැබෙන අස්වැන්න මේ රටේ පාරිභෝගිකයාට නිවැරදි මිලකට එහෙම නැත්තම් පාලන මිලකට භුක්ති විඳිය නොහැකි මට්ටමකට අද පත් වෙලා තිබෙනවා. ඒ නිසා මේ දෙදහස් විසිහතර දෙදහස් විසිපහ මාස් කන්නේ.
දෙයක් තිබෙනවා නම් එය සමස්ත පාරිභෝගික ජනතාවට හිමි විය යුතුයි.
இன்னும் ஒரு புறத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறுபோகத்தில் நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் அம்பாறை மாவட்டத்தில் கொள்வனவு செய்யப்பட்ட கீரி சம்பா நெல்லை வெளியேற்றுவதற்கான விலை மனு கோரப்பட்டுள்ளது. கடந்த சிறுபோகத்தில் கொள்வனவு செய்யப்பட்டு அம்பாறை பரகஹா கலை களஞ்சியத்தில் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ள சுமார் ஒரு லட்சத்து இருபதாயிரம் கிலோகிராம் கீரி சம்பா நெல்லை வெளியேற்றுவதற்கே விலை மனு கோரப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நெல் சந்தைப்படுத்தல் சபையில் பதிவு செய்துள்ள சிறு நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் குறித்த விலை மனு கோரலுக்கு விண்ணப்பித்து வருகின்றனர். கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் கீழ் அம்பாறை பிராந்திய நெல் சந்தைப்படுத்தல் சபை காரியாலயத்தில் இதற்கான செயற்பாடுகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன.
எங்கள்கிட்ட வைக்கிறதுக்கு இடம் இல்லை. எங்களுக்கு அப்படி பெரிய வைக்கிறதுக்கோ இது செய்கிறதுக்கோ எங்களோட கடன்காரன் விட மாட்டான். ஏன்டா அவன் அறவலைக்கு நெல் எடுப்பான். நாங்கள் ரெண்டு ஒரு நாளைக்குள்ளே நீங்கள் அரசாங்கம் இந்த நெல் கொள்வனவு செய்கிற விஷயத்தில் எங்களுக்கு மக்களுக்கு அறிவிக்கணும். நாங்கள் ஏழை விவசாயிகள். இப்போ நீங்கள் நெல் விலையை தீர்மானித்து மக்களுக்கு சரியான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேணும்.
அரசாங்கம் நெல் விலையை அறிவிக்கும் முன்னர் இந்த விவசாயம் எல்லாம் பெற்று கிளியராகி வேற்று மக்கள் இந்த நெல்களை குறைந்த விலைக்கு வாங்கி கொண்டு சென்றுவார்கள். எனவே அரசாங்கம் என்பதென்றால் தற்போதைய அரசாங்கம் உடனடியாக ஒரு கிழமைக்குள்ளே இதுக்குரிய நெல்லின் கொள்வன விலையை சரியாக தீர்மானித்து அறிவிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.